Hi friends, இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு வாய் அகலமான மண் சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இது போல் ஒரு உரல் எடுத்துட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் மிளகு. இந்த சின்ன சைஸ் ஸ்பூன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாம் சேர்த்து ஒன்றா ரெண்டாக இடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் இது போல் ஒன்றா ரெண்டாக இடிச்சிட்டேன். இந்த எண்ணெய்க்குள்ளே எண்ணெய் சூடானதும் இந்த எண்ணெய்க்குள்ளே இந்த இடித்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை அப்படியே ஒரு கலர் கலரி விட்டுடலாம். இது நல்லா அப்படியே பொரிஞ்சு வரட்டும். இது கூடயே ஒரு கால் ஸ்பூன் கடுகும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு இனுங்கு கருவேப்பிலை எடுத்து இதையும் சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்து ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து இதையும் ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம் கொஞ்ச நேரம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி ரெண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணது. இந்த தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா தக்காளி கரையிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கல்லுப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடயே கொத்தமல்லி தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி கலந்து நம்ம கொஞ்ச நேரம் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு தேவையான தேங்காயை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் ஸ்பூ தேங்காய் பூ எடுத்திருக்கேன். இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம் மிக்சியில் போட்டு. இப்போ இந்த தேங்காயை அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் நம்ம குழம்பு கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜாரை கொஞ்சமாக கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது உப்பு புளி காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும்.
உப்பும் காரமும் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் அப்படியே மூடி போட்டு விட்டுருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க மீனை சேர்த்துக்கலாம். லைட்டாக இந்த மீன் முங்குற அளவுக்கு, இந்த குழம்புல மீன் முங்குற அளவுக்கு நல்லா அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப போட்டு கிளற வேண்டாம், லைட்டாக அப்படியே கலந்து விட்டோம்னா போதும். கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். இது மண் சட்டியில் இருக்கிறதுனால இந்த குழம்பு அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் கூட ரொம்ப நேரம் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு குழம்பு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப அப்படியே விட்டுட்டு இருந்தோம்னா கரைஞ்சு போயிடும் மீன் எல்லாமே. பாருங்க, இப்படி கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டோம்னா இந்த மீன் எல்லாமே சூப்பராக வெந்து போயிடும். இது மண் சட்டிங்கிறதுனால உடனே ஆஃப் பண்ணிடலாம். சப்போஸ் வேறு பாத்திரத்தில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். மீன் சீக்கிரமாக குழம்புல வெந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.